நிலச்சரிவு அபாயம் உள்ள மூணார் தேவிகுளம் இரைச்சல் பாறையில் வசிக்கக்கூடிய இருபத்தி மூன்று குடும்பங்கள் வேறு இடங்களுக்கு செல்ல ரெவன்யூ துறை நோட்டீஸ் கொடுத்துள்ளது. அந்த இடத்தில் உள்ள ஹாஸ்டலையும் அடைத்து பூட்டுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இரைச்சல் பாறையில் கவர்மெண்ட் எல்பி ஸ்கூலிற்கு அருகிலுள்ள காட்டுப்பகுதியில்தான் நூறு மீட்டர் தூரத்தில் மலை இடிந்து மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டு ஆபத்தாக நிற்பது. நூறு மீட்டர் நீளத்தில் பூமியில் மிகப்பெரிய கீறல் விழுந்துள்ளது. கனமழை பெய்தால் இங்கு மண் சரிவு ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. இரண்டு வாரங்களுக்கு முன்பு இந்த பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்தான் தேவிகுளம் தாசில்தாரின் உத்தரவின் அடிப்படையில் கேடிஎச்பி வில்லேஜ் அதிகாரிகள் குடும்பங்களை வேறு இடங்களுக்கு மாற்றுவதற்கு நோட்டீஸ் கொடுத்தது.
വേറെ, അതായത് മൈനിങ് ജിയോളജി, അതുപോലെ സോയിൽ കൺസർവേഷൻ്റെ ഒക്കെ റിപ്പോർട്ട് നമുക്ക് വരാനുണ്ട്.
വീട്ടുപേരെന്താ പറഞ്ഞത്? പേരൊന്നുമില്ല. ഫോൺ നമ്പർ എന്തെങ്കിലും? ഫോൺ നമ്പറില്ല.
അതിനനുസരിച്ചിട്ട് പിന്നീടുള്ള കാര്യങ്ങൾ ചെയ്യും.
ഇപ്പം നിലവിൽ എത്രത്തോളം കുടുംബങ്ങൾക്കാണ് നമ്മൾ മാറാൻ പറഞ്ഞ നോട്ടീസ് തന്നത്?
ആരോഗ്യം സൺ ഓഫ് ഇരുപതിലധികം.
ഇരുപത് കുടുംബങ്ങളോളം മാറേണ്ടി വരും നിലവിലത്തെ ഒരു അസംഷൻ.
ഗ്രേസി എന്നിട്ടാണ് അപ്പൻ്റെ പേരൊന്നും പറഞ്ഞു.
അപ്പോൾ ഇവർ നിങ്ങൾക്ക് ക്യാമ്പ് ക്യാമ്പ് സജ്ജമാണോ?
ന്യൂ കോളനി.
ക്യാമ്പിനുള്ള അറേഞ്ച്മെൻറ്റ്സ് എല്ലാം ചെയ്തിട്ടുണ്ട്.
நோட்டீஸ் கிடைத்ததைத் தொடர்ந்து அதிகமான நபர்களும் உறவினர்கள் வீட்டிற்கு மாறி சென்றனர். மீதமுள்ளவர்களை வசிப்பதற்காக முகாம் தயார் செய்யப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். News bureau, Munnar.